அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஃப்ரீ மேக்ஸ் டெஸ்ட் சீரிஸோட டே ஃபிஃப்டீன்ல வந்து இருக்கோம். இப்போ நம்ம ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம வந்து சிம்பிளிஃபிகேஷன் தென் ஹெச்சிஎஃப் எல்சிஎம் வந்து முடிச்சிருக்கோம். ஓகேவா? ஓகே. இன்னைக்கு காலையில அஞ்சு சம்ஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். எல்லாரும் அந்த டெஸ்ட் எழுதிருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதோட ஆன்சர் எக்ஸ்பிளனேஷன் தான் வந்து இப்போ பார்க்க போறோம். ஓகேவா? நேற்று கிட்டத்தட்ட நான் ஒரு சிக்ஸ் சம்ஸ் பக்கம் ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தேன். நிறைய பேர் போட்டு கரெக்டா ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஓகேவா? ஓகே. இப்போ அந்த சம்ஸ்க்கான ஆன்சரை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு தென் அதுக்கு அதுக்கப்புறம் இன்னைக்கு கொடுத்த சம்ஸோட ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஓகே. நிறைய பேர் கரெக்டா ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்குமே very good. Okay, first sum நான் என்ன கேட்டிருந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா டுவெல் எயிட்டீன் தென் இதோட தேர்ட் ரேஷியோ என்ன அப்படின்னு வந்து கேட்டிருந்தேன். கரெக்டா? தேர்ட் ரேஷியோ என்னன்னு கேட்டிருந்தேன். இப்படி இருக்கும்போது நான் என்ன சொல்லியிருக்கேன், இதை ஃபர்ஸ்ட் ரேஷியோவா எடுத்துக்கணும், தென் அதுக்கப்புறம் ப்ரொபோர்ஷன் இப்படி எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். கரெக்டா? இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணும்போதும் இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணும்போது ஈக்குவலா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். ஓகேவா? அப்ப twelve into x equal to eighteen into eighteen அப்படின்னு வரும். ஓகேவா? Then x equal to eighteen into eighteen, இந்த டுவெல்ல அந்த சைடு எடுத்துட்டு வரும்போது டிவைட்ல வரும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நான் சிக்ஸ் டேபிளால கேன்சல் பண்ணும்போது இது டூ டைம்ஸ் வரும், இங்க த்ரீ டைம்ஸ் வரும். இந்த டூவால திரும்ப இந்த எயிட்டீனை நான் கேன்சல் பண்ணும்போது நைன் டைம்ஸ் வரும். அப்ப நைன் இன்டூ த்ரீன்னு கிடைக்கும் எனக்கு. Nine three sir twenty seven அப்படிங்கிறது. ஓகேவா? அப்ப இதோட தேர்ட் ரேஷியோ எனக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் அப்படிங்கிறது. ஓகே ஓகே இதுலயே ஃபோர்த் ரேஷியோ கொடுத்திருந்தா எப்படி போடணும் அப்படின்னு நான் நேத்து சொன்னேன். ஒரு சம் கொடுத்திருந்தேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா so five seven fifteen then இதோட ஃபோர்த் ரேஷியோ ஃபோர்த் ப்ரொபோர்ஷன் என்ன அப்படின்னு வந்து நான் உங்களுக்கு கேட்டிருந்தேன். கரெக்டா? ஸோ இது மாதிரி சம்ஸ் கொடுக்கும்போது என்ன சொல்லணும்னு சொல்லியிருக்கேன், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பரை வந்து ஃபர்ஸ்ட் ப்ரொபோர்ஷன் எடுத்துக்கணும், அடுத்து இருக்கிறத இன்னொன்னு எடுத்துக்கணும். ஃபிஃப்டீன் is to X. ஓகேவா? ஓகே. இதுக்கு ஃபர்ஸ்ட் இது ரெண்டு, தென் இது ரெண்டு. நான் first five into x equal to seven into fifteen அப்படின்னு வந்து எழுதிக்கிறேன். எழுதும்போது எக்ஸ் எப்பவும் போல இங்க வச்சுக்கிறேன். எனக்கு வந்து எக்ஸ் தான் வேணும், அதனால இங்க இருக்க ஃபைவ் இந்த சைடு எடுத்துட்டு வரும்போது டிவைட்ல வரும். ஃபைவால இந்த செவன் ஃபிஃப்டீன் அடிக்கும் போது எனக்கு three times, then seven into த்ரீயோட வேல்யூ என்ன எனக்கு டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே. இதுக்கான ஃபோர்த் ப்ரொபோர்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிறது. அடுத்து தேர்ட் சம் ஒன்று கொடுத்துருந்தேன். ஓகேவா? இது ரொம்ப ஈஸியான சம் தான். ஃபோர் பவர் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்கும் is to two power ஃபைவுக்கும் ratio என்ன அப்படின்னு வந்து கேட்டிருந்தேன். கரெக்டா? நான் ஃபர்ஸ்ட் இங்க டூ இருக்கங்காட்டி இந்த ஃபோரையும் நான் என்ன எழுதிக்கிறேன்னா டூ ஸ்கொயர் அப்படின்னு வந்து எழுதிக்கிறேன். Two square whole power three point five into two power five. நான் ஆல்ரெடி பல டைம் இதை சொல்லியிருக்கேன். A power m the whole power n equal to a power m into n அப்படிங்கிறது. அதனால இதை நான் எப்படி எழுதிக்கிறேன்னா two power two into three point five equal is to two power five எழுதிக்கிறேன். ஓகேவா? அப்படி எழுதும் போது எனக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், Two into three point five value என்ன? செவன் அப்படிங்கிறது. So two power seven into two power five, இது ரெண்டும் கேன்சல் ஆகும்போது செவன் is to five அப்படின்னா எனக்கு ஆன்சர் கிடைக்கும். ஓகே ஓகே அடுத்து ஃபோர்த் சம் போவோமா? ஃபோர்த் சம் என்ன கேட்டிருந்தேன்? A is to B value நான் கொடுத்துருந்தேன். என்னது? ஒன் is to டூன்னு கொடுத்துருந்தேன். B is to C value கொடுத்துருந்தேன், ஃபோர் is to five கொடுத்துருந்தேன். Then C is to D value கொடுத்துருந்தேன், ஃபைவ் is to six அப்படின்னு வந்து கொடுத்துருந்தேன். கரெக்டா? ஓகே, இதை வச்சு நான் என்ன கேட்டிருந்தேன்? A is to B is to C is to D ratio என்ன அப்படின்னு வந்து கேட்டிருந்தேன். கரெக்டா? எப்பவும் போல நான் என்ன சொல்லியிருக்கேன்? ஏ பி சி டின்னு எழுதிக்கங்க. First one is to two ஏவுக்கும் பிக்கும் எழுதிக்கங்க. இந்த ரெண்டு இடத்துல நீங்க என்ன எழுதணும்னா பக்கத்துல என்ன இருக்கோ அதை நீங்க இங்க எழுதிக்கணும்னு சொன்னேன். அடுத்தது B is to C ratio என்ன? Four point five, four is to five அப்படிங்கிறது. அப்ப இங்க ஃபோர் போடுங்க, இங்க ஃபைவ் போடுங்க. அப்ப இங்க பக்கத்துல இருக்க நம்பர், இங்க பக்கத்துல இருக்க நம்பர் போடுங்க. ஓகேவா? தென் அடுத்து C is to D ratio five is to six அப்படிங்கிறது. அப்ப எனக்கு இங்க ஃபைவ் is to six வரும். அப்ப இங்க ஃபைவ், இங்கேயும் ஃபைவ் அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இதை மல்டிபிள் பண்ணுங்க. மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? First one is to four, four, four is to five, twenty அப்படிங்கிறது. ஓகேவா? டுவெண்ட்டி. அடுத்து பி வேல்யூ பாருங்க, two four are eight, eight five are forty அப்படிங்கிறது, ஃபார்ட்டி. அடுத்து சி வேல்யூ பாருங்க, two five are ten, ten five are fifty அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, அடுத்தது பாருங்க, two five are ten, ten is to six, sixty அப்படிங்கிறது. ஓகேவா? அப்ப எனக்கு என்ன ரேஷியோ கிடைச்சிருக்கு? Twenty is to forty is to fifty is to sixty அப்படிங்கிறது. இது வந்து சிம்பிளிஃபை பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா பண்ணலாம். டென்த் டேபிளால பண்ணலாம். அப்ப நான் அது டென்னால் டிவைட் பண்ணும்போது எனக்கு two is to four is to five is to six அப்படின்னு ரேஷியோ கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இது ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். அடுத்த கொஸ்டின், ஃபிஃப்த் கொஸ்டின் பார்க்கலாமா? ஃபிஃப்த் கொஸ்டின் என்ன கொடுத்துருந்தேன்? Two A divide by three is to three B divide by five is to one C divide by four அப்படிங்கிறது. ஓகேவா? இதை வச்சு எனக்கு A is to B is to C ratio என்ன அப்படின்னு வந்து நான் கேட்டிருந்தேன். கரெக்டா? ஓகே, இது எப்படி போடலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் போல நான் ஃபர்ஸ்ட் ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க, then second ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் ரெண்டு two A by three equal to three B by five அப்படிங்கிறது. இதை கம்பேர் பண்ணும்போது நான் என்ன சொல்லியிருக்கேன்? எனக்கு வேரியபிள்லாம் ஒரு பக்கம், நம்பர்லாம் ஒரு பக்கம் வர மாதிரி. அப்ப நான் இந்த த்ரீ பி இங்க எடுத்துட்டு போய்க்கிறேன், இந்த த்ரீ இங்க எடுத்துட்டு போய்க்கும்போது two A divide by three B equal to three by five இருக்கும். திரும்ப இந்த டூ is to three நான் அந்த டூ பை த்ரீ அந்த சைடு எடுத்துட்டு போகும்போது ரெசிப்ரோக்கலா போகும். அப்ப என்ன கிடைக்கும்? A by B equal to three by five is to three by டூன்னு கிடைக்கும். ஓகேவா? அப்ப எனக்கு ஏ பை பியோட வேல்யூ என்ன? Three three are nine, five two are ten, nine by ten அப்படின்னு வந்து கிடைக்கும். கரெக்டா? ஓகே, அப்ப எனக்கு ஏ பை பியோட வேல்யூ எனக்கு என்ன கிடைச்சிருச்சு? நைன் is to ten கிடைச்சிருச்சு. அடுத்து நான் எதை கம்பேர் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்? இது ரெண்டையும் கம்பேர் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். So three B by five equal to one C by four. ஓகேவா? இதை கம்பேர் பண்ணும்போது எப்போ போல இது இங்க எடுத்துட்டு வந்துருங்க, இதை இங்க எடுத்துட்டு போயிருங்க. ஓகேவா? இப்ப three B by one C equal to five by ஃபோர்னு கிடைக்கும். எனக்கு வேரியபிள்ஸ் இங்கே இருக்கணும். அப்ப நம்பர்ஸ் நாங்க எடுத்துட்டு போகும்போது பி பை சி அப்படியே இருக்கும். Five by four is to three by one அந்த சைட் போகும்போது ரெசிப்ரோக்கலா போகும். அப்ப ஒன் பை த்ரீ அப்படின்னு வந்து போகும். அப்ப எனக்கு ஃபைவ் பை டுவெல் அப்படின்னு வந்து எனக்கு ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? இங்க பாருங்க, பி பை சியோட வேல்யூ எனக்கு என்ன கிடைச்சிருச்சு? ஃபைவ் பை டுவெல்னு கிடைச்சிருச்சு. ஓகேவா? இது ஈக்குவலா இருக்கா? நீங்க திரும்பவும் நான் வந்து A is to B is to C இதுல போட்டு கண்டுபிடிக்கணுமா? தேவையில்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பியும் இந்த பியும் வேற வேறன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால நம்ம இந்த மெத்தட் யூஸ் பண்ணுமான்னு கேட்டீங்கன்னா வேண்டாம். இதை இன்னும் எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. இதை இன்டூ டூவால போடும்போது நமக்கு டென் கிடைச்சிரும். அப்ப இந்த ஹோல் பி பை சியை வந்து நான் டூவால மல்டிபிள் பண்ணிக்கிறேன். இப்ப A by B equal to nine by ten. B by சியை நான் டூவால மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு இங்க டென் வந்துரும், இங்க டுவெண்ட்டி ஃபோர் வந்துரும். ஓகேவா? அப்ப nine is to ten is to twenty four அப்படி nine two square value four is to three square value nine, இதுக்கு ஃபோர். இதை ஆட் பண்ணும்போது இங்க தேர்ட்டின் வரும், இங்க என்ன வரும்? ஃபைவ் வரும். அப்ப thirteen thirteen is to five தான் அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேவா? ஓகே. ஆக்சுவலா நம்ம நேற்று பார்த்த எல்லா சம்ஸுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான சம்ஸ். ரிப்பீட்டடா அது மாதிரி சம்ஸ் தான் ரேஷியோ ப்ரொபோர்ஷன்ல இருந்து கேட்பாங்க. ஓகேவா? அதை மட்டும் பாத்துக்கங்க. அடுத்து, In a class of sixty students, the ratio of boys and girls are two is to one. Then find the number of boys and girls in the class அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? இப்போ நம்ம பார்க்க போறதெல்லாம் கொஞ்சம் வேர்ட் ப்ராப்ளம்ஸ் மாதிரி. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கிளாஸ்ல அறுபது பேர் இருக்காங்களாம். ஓகேவா? அதுல பசங்களும் பொண்ணுங்களும் டூ is to one ரேஷியோல இருக்காங்களா. பாய்ஸ் டூ ரேஷியோலையும் கேர்ள்ஸ் வந்து ஒன் ரேஷியோலையும் இருக்காங்களாம். இப்ப அப்ப எவ்வளவு நம்பர் ஆஃப் பாய்ஸ் இருக்காங்கன்னு கேக்குறாங்க. சோ ரேஷியோ கொடுத்துட்டாங்க, டோட்டல் நம்பர் கே கொடுத்துருக்காங்க. இதை வச்சு பசங்க எவ்வளவு பொண்ணுங்க எவ்வளவுன்னு தனித்தனியா பிரிக்கணும். இதுக்கு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, டோட்டலா ஒன்னு இருக்கு இல்லையா அந்த நம்பர் பிளஸ் இந்த ரெண்டு ரேஷியோவையும் ஆட் பண்ணிக்கங்க. ஆட் பண்ணிக்கும் போது என்ன கிடைக்கும்? த்ரீன்னு கிடைக்கும். அது வந்து த்ரீயால இதை டிவைட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும்? டுவெண்ட்டி கிடைக்கும். ஸோ ஒரு ரேஷியோ டுவெண்ட்டி அப்படின்னா அப்ப ரெண்டு ரேஷியோ என்ன ஒரு ரேஷியோ என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ டுவெண்ட்டி இன்டூ டூ எவ்வளோ? ஃபார்ட்டி அப்படிங்கிறது. ஓகேவா? அப்ப இது எவ்வளோ? டோட்டல் நம்பர் ஆஃப் பாய்ஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்தது டுவெண்ட்டி இன்டூ ஒன் எவ்வளோ? டுவெண்ட்டி. ஸோ இது கேர்ள்ஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? இதை ஆட் பண்ணுங்க, சிக்ஸ்டி கிடைக்குதா? அதே சிக்ஸ்டி இங்கேயும் இருக்கா? ஸோ பசங்க ஃபார்ட்டி பொண்ணுங்க டுவெண்ட்டி அப்படிங்கிறது. இது மாதிரி ரொம்ப ரொம்ப சிம்பிளான சம். ஸோ உங்களுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க பிளஸ் அது கூட ஒரு ரேஷியோ கொடுத்துருக்காங்க, ஏ is to பின்னு ஒரு ரேஷியோ கொடுத்துருக்காங்க. இதை வச்சு டோட்டல் நம்பர் ஆஃப் எவ்வளவு ஏஸ் இருக்காங்க எவ்வளவு பிஸ் இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது இது ரெண்டையும் ஆட் பண்ணி இதால டிவைட் பண்ணீங்கன்னா வேலை முடிஞ்சு. ஓகேவா? கிடைச்சிரும். அது கிடைக்கிறது ஒரு ரேஷியோ, அது கூட உங்களுக்கு கொடுத்துருக்க ரேஷியோ கூட நீங்க மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே அடுத்த சம் போலாம்.
அடுத்து நீ அப்படியே பார்த்த சம அப்படியே தான் கொடுத்துருக்கோம். If rupees thousand six hundred is divided between two persons in the ratio of three is to five, then find the share of, share of B. B மட்டும் என்னன்னு கேக்குறாங்க. ஓகேவா? சோ மொத்தம் எனக்கு எவ்வளவுன்னு சொல்லியிருக்காங்க, ஆயிரத்தி அறுநூறு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இங்க ரெண்டு person three is to five. இப்படி இருக்கும்போதே நான் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், ரெண்டையும் ஆட் பண்ணணும். ரெண்டையும் ஆட் பண்ணும்போது த்ரீ ஃபைவ் ஆட் பண்ணும்போது எயிட் அப்படிங்கிறது நான் இதை எயிட்டால டிவைட் பண்ணும்போது இது டூ டைம்ஸ் போகும், டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிறது. ஓகேவா? அப்ப எனக்கு ஒரு ரேஷியோ டூ ஹண்ட்ரட்னு தெரிஞ்சிருச்சு. ஓகேவா? இப்போ அவன் பியோட ஷேர் மட்டும் கேட்கறான். ஓகேவா? இது ஏ, இது பி. ஓகேவா? பின்னு இருக்கும்போது எனக்கு ஃபைவ் தான் வந்து எனக்கு பி. ஓகேங்க. அப்ப ஃபைவ் இன்டூ டூ ஹண்ட்ரட் எவ்வளோ எனக்கு தௌசண்ட் அப்படிங்கிறது. ஓகேவா? அப்ப பியோட வேல்யூ எனக்கு தௌசண்ட். அப்ப ஏ என்னவா இருக்கும்? இந்த தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல தௌசண்ட் அப்படிங்கிறது பினா அப்ப சிக்ஸ் ஹண்ட்ரட் என்னவா இருக்கும்? ஏவா இருக்கும். ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். இதே மாடல்ல உங்களுக்கு ஒரு சம் வந்து நான் ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன் ஒன் சிக்ஸ் டூ இப்படி ஒரு ருபீஸ் இருக்கு. ஓகேவா? இந்த ருபி அவங்க thirty five is to twenty eight is to twenty டுவெண்ட்டியா பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கும் போது ஒவ்வொருத்தங்களுக்கும் எவ்வளவு அமௌண்ட் வரும் அப்படின்னு வந்து சொல்லுங்க. நான் என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இது மூ இது மூணையும் ஆட் பண்ணிக்கங்க. ஆட் பண்ணி வர்ற நம்பரால இந்த நம்பரை வந்து டிவைட் பண்ணுங்க. டிவைட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு நம்பர் கிடைக்கும் இல்லையா, அது வந்து ஒரு ரேஷியோ அப்படிங்கிறது. அது வந்து அது வந்து அதை எடுத்துட்டு வந்து இது கூட இது கூட இது கூட மல்டிபிள் பண்ணீங்கன்னா ஆன்சர் வந்துடும். So one one six thirty five is to twenty eight is to twenty ரேஷியோல பிரிச்சு ஆன்சர் என்ன, ஈச் ஒவ்வொன்றுக்கும் எவ்வளவு வரும் அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே அடுத்த சம். ஆக்சுவலா ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சம்ஸ் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, a bag contain twenty five paise, ten paise and five paise coins in the ratio. In the ratio one is to two is to three. If the total amount is rupees thirty, find the number of five paise coins அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? என்ன கேக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருபத்தி அஞ்சு பைசா, தென் பத்து பைசா, தென் அஞ்சு பைசா. ஓகேவா? நான் பைசா இங்க என்னவா மாத்திக்கிறேன்னா ஃபர்ஸ்ட் ரூபியா மாத்திக்கிறேன். அப்ப divide by hundred, divide by hundred, divide by hundred. ஓகேவா? ஓகே. அவன் என்ன கொடுத்துட்டான், ரேஷியோல இருக்குன்னு கொடுத்துட்டான். One is to two is to ratio. அப்ப இது ஒன் is இது டூ ரேஷியோ, இது த்ரீ ரேஷியோ. நான் இப்படி எப்படி எழுதிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டுவெண்ட்டி ஃபைவ் இன்டூ தௌசண்ட் ரே அதை வந்து ரேஷியோல இருக்கும்போது அதை ஒன் எக்ஸ்னு எடுத்துக்கணும். அதெல்லாம் ஆட் பண்ணும்போது எவ்வளவு வருதுன்னு கொடுத்துட்டான்னா முப்பது ரூபாய் வருதுன்னு கொடுத்துட்டான். ஓகேவா? So plus ten by hundred into இது எவ்வளோ ரேஷியோ, டூ டூ ரேஷியோ. அப்போ two two x plus five by hundred into three x equal to thirty. இங்க நான் என்ன பண்ணிருக்கேன்னு புரியுதா? ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நான் வந்து ருப்பியா மாத்திக்கிறேன். மாத்தினதுக்கு அப்புறம் வந்து அவன் எனக்கு ரேஷியோ கொடுத்துருக்கான். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பைசைங்கிறது ஒன் ரேஷியோல இருக்கு, இந்த டென் பைசைங்கிறது டூ ரேஷியோல இருக்கு, இந்த ஃபைவ் பைசைங்கிறது வந்து த்ரீ ரேஷியோல இருக்குன்னு எனக்கு ரேஷியோ கொடுத்துட்டான். ஸோ நான் ரேஷியோ கூட வந்து அதை மல்டிபிள் பண்ணிக்கிறேன். இப்படி மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு மொத்தமா எவ்வளவு காயின்ஸ், எவ்வளவு அமௌண்ட் இருக்கு, காயின்ஸ் கிடையாது, அமௌண்ட் எவ்வளவு இருக்குன்னா முப்பது ரூபாய் இருக்குன்னு கொடுத்துருக்கான். ஓகேவா? ஸோ இப்போ அவன் என்ன கேட்கறான்னா, இப்போ அஞ்சு பைசா காயின்ஸ் எவ்வளவு இருக்கும் அப்படிங்கறதா நமக்கு கொஸ்டின். ஓகேவா?
ஓகே, ஃபர்ஸ்ட் நான் இதை கண்டுபிடி எக்ஸ் வேல்யூ வந்து கண்டுபிடிச்சிக்கிறேன். ஓகேவா? இப்போ நான் ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்றேன். டுவெண்ட்டி ஃபைவால ஹண்ட்ரட் அடிக்கும்போது ஃபோர் டைம்ஸ், இந்த டென்னால இந்த டென் அடி ஹண்ட்ரட் அடிக்கும்போது வந்து இது டென் டைம்ஸ் இருக்கும். ஓகேவா? திரும்ப இந்த டூவால இந்த டென் அடிக்கும்போது ஃபைவ் டைம்ஸ் இருக்கும். ஓகேவா? இந்த ஃபைவால இந்த ஹண்ட்ரட் அடிக்கும்போது எனக்கு டுவெண்ட்டி டைம்ஸ் வந்து இருக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ எனக்கு என்ன கிடைக்கும்? One by four x plus x by five plus three x by twenty equal to thirteen கிடைக்கும். ஓகேவா? நான் ஃபர்ஸ்ட் கீழே இருக்கிறதுக்கெல்லாம் என்ன பண்ணிக்கணும்? எல்சிஎம் எடுத்துக்கணும். எல்சிஎம் எடுத்தா எனக்கு டுவெண்ட்டின்னு கிடைக்கும். அப்போ இங்க டுவெண்ட்டி வரணும்னா நான் மேலேயும் கீழேயும் ஃபைவால மல்டிபிள் பண்ணிக்கணும். அப்போ இங்க ஃபைவ் எக்ஸ், இங்க எனக்கு டுவெண்ட்டி வரணும்னா மேலேயும் கீழேயும் ஃபோரால மல்டிபிள் பண்ணிக்கணும். அப்போ ஃபோர் எக்ஸ் பிளஸ் இங்க ஆல்ரெடி டுவெண்ட்டி இருக்கு, அதனால three x equal to thirty அப்படிங்கிறது. ஓகேவா? நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கிறேன், இந்த five x plus four x plus three x இங்க வச்சுட்டு இங்க டிவைட்ல இருக்க டுவெண்ட்டி அந்த பக்கம் எடுத்துட்டு போகும்போது மல்டிபிள் ஆயிரும். அப்போ டுவெண்ட்டி இன்டூ தேர்ட்டியா மாறிடும். ஓகேவா? அப்படி ஆகும்போது five x plus four x plus three x equal to twenty into தேர்ட்டியோட value என்ன? த்ரீ டூ சிக்ஸ், ரெண்டு ஜீரோ இருக்கு, சிக்ஸ் ஹண்ட்ரடா மாறிடும். ஓகேவா? ஸோ எனக்கு இதெல்லாம் இங்க ஆட் பண்ணும்போது என்ன கிடைக்கும்? ஃபைவ் ஏ ஃபோர் ஆட் பண்ணும்போது nine, nine plus three twelve. அப்போ twelve x equal to six hundred. So x equal to six hundred. இங்க இருக்க டுவெல் அந்த சைடு வரும்போது டிவைட்ல வரும். டுவெல்லால இது அடிக்கும் போது இங்க ஃபைவ் டைம்ஸ் வரும், ஃபிஃப்டி அப்படின்னு வந்து ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? ஸோ எக்ஸ் வேல்யூ என்ன உங்களுக்கு? ஃபிஃப்டி. அவன் என்ன கேட்கறான் நமக்கு கொஸ்டின்ல? அஞ்சு பைசா காயின்ஸ் எவ்வளோன்னு கேட்கறான். அந்த அஞ்சு பைசா காயின்ஸ் எவ்வளவு ரேஷியோல இருக்குன்னு கொடுத்துருக்கான்? மூணு ரேஷியோல இருக்குன்னு அவன் கொடுத்துருக்கான். ஓகேவா? ஏன்னா இது வந்து இரு இருபத்தஞ்சு பைசா, இது பத்து பைசா, இதுதான் அஞ்சு பைசா. ஓகேவா? அப்ப நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா எனக்கு கிடைச்ச அந்த ஆன்சரை நான் த்ரீயால மல்டிபிள் பண்ணிக்கிறேன். ஏன்னா அது அஞ்சு பைசா அப்படிங்கிறது த்ரீ ரேஷியோல இருக்கு. ஸோ அப்ப த்ரீ இன்டூ ஃபிஃப்டி வேல்யூ என்ன? ஒன் ஃபிஃப்டி அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, அவ்வளவுதான். ஸோ அஞ்சு பைசா காயின்ஸ் எவ்வளவு இருக்கு? நூத்தி எண்பது இருக்கு அப்படின்னு வந்து அர்த்தம். ஓகேவா? ஓகே, அவ்வளவுதான். ஸோ இதே மாடல்ல ஒரு சம் வந்து நான் கொடுக்குறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பது பைசா, தென் இருபத்தி அஞ்சு பைசா, தென் பத்து பைசா காயின்ஸ் இருக்கு. ஓகேவா? என்ன ரேஷியோல இருக்குன்னா five is to nine is to four ரேஷியோல இருக்கு. இது மொத்தமா சேர்த்தும் போது அமௌண்ட் எவ்வளவு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா டூ not six வருது. ஓகேவா? அவன் கேக்குறது டோட்டல் நம்பர் ஆஃப் காயின்ஸ் எவ்வளோ அப்படின்னு நான் கேட்கிறேன். ஓகேவா? இங்க எப்படி வந்து அஞ்சு பைசா காயின்ஸ் எவ்வளவு இருக்குன்னு கேட்டேன், அதே மாதிரி மொத்தமா எவ்வளவு நம்பர் ஆஃப் காயின்ஸ் இருக்கும் அப்படின்னு வந்து நான் கேட்கிறேன். இதே மாடல்ல சால்வ் பண்ணுங்க. நம்ம இங்க வந்து அஞ்சு பைசாக்கு மட்டும் கண்டுபிடிச்சோம். இங்க நீங்க fifty paisa, twenty five paisa, ten paisa மூணுக்குமே கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அவ்வளவுதான்.
அடுத்து if the three numbers are in the ratio three is to four is to five and the sum of their squares is thousand two fifty, then find the uh, sum of numbers அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? ஏதோ ஒரு மூணு நம்பர் இருக்குங்க. ஓகேவா? அந்த மூணு நம்பரும் என்ன ரேஷியோல இருக்குன்னா three is to four is to five ரேஷியோல இருக்கு. அப்படின்னா நான் ரேஷியோல இருந்தாவே அது three x four x five x இப்படி எழுதிக்கிறேன். ஓகேவா? சம் ஆஃப் their squares அப்படின்னா இது மூணையும் ஸ்கொயர் பண்றாங்க. Three x the whole square sum காட்டி, அதாவது இது மூணையும் ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்றாங்க. ஸோ ஸ்கொயர் பண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணும்போது எனக்கு எவ்வளவு இருக்கா? தௌசண்ட் டூ ஃபிஃப்டிங்கிறது, தௌசண்ட் டூ ஃபிஃப்டி அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே. இப்போ நான் இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது ஸ்கொயர் பண்ணும்போது நைன் எக்ஸ் ஸ்கொயர் வரும். த்ரீ ஸ்கொயர் பண்ணா நைன், த்ரீ ஸ்கொயர் பண்ணும்போது நைன், எக்ஸ் ஸ்கொயர் பண்ணும்போது எக்ஸ் ஸ்கொயர், ஃபோர் ஸ்கொயர் பண்ணும்போது சிக்ஸ்டீன், எக்ஸ் ஸ்கொயர் பண்ணும்போது எக்ஸ் ஸ்கொயர், ஃபைவ் ஸ்கொயர் பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபைவ், எக்ஸ் ஸ்கொயர் பண்ணும்போது x square, thousand two fifty. இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணும்போது எனக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? நைனையும் சிக்ஸ்டீனையும் ஆட் பண்ணும்போது twenty five, twenty five plus twenty five fifty. So fifty x square thousand two fifty x square அப்படியே வச்சுக்கோங்க. Thousand two fifty divide by fifty போடுங்க. போடும்போது இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஃபைவ் ஆல் இது அடிக்கும்போது இது டூ டைம்ஸ் வரும், இங்கே டுவெண்ட்டி ஃபைவ் வரும். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் வேல்யூ என்ன? டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது. நமக்கு தேவை எக்ஸ் வேல்யூ. எக்ஸ் வேல்யூ என்ன? ரூட் எடுக்கும்போது டுவெண்ட்டி ஃபைவ் ரூட் எடுக்கும்போது ஃபைவ் அப்படின்னு. ஸோ எக்ஸ் வேல்யூ என்ன? ஃபைவ் அப்படிங்கிறது. ஸோ அவன் என்ன கேட்கறான்? Find the sum of numbers அப்படின்னு கேட்கறான். அப்ப எக்ஸ் வேல்யூ ஃபைவ்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப இங்க ஃபைவ்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. அப்ப three into five, four into five, five into five. Three five are என்ன? ஃபிஃப்டீன் அப்படிங்கிறது. ஃபோர் ஃபைவ் சார் டுவெண்ட்டிங்கிறது, ஃபைவ் ஃபைவ் சார் டுவெண்ட்டி five அப்படிங்கிறது. இது மூணையும் ஆட் பண்ணா என்ன அப்படின்னு வந்து கேட்கறான். இங்க டென் வரும், இங்க சிக்ஸ் வரும். அப்ப சிக்ஸ்டி அப்படிங்கிறது. ஓகேவா? அவ்வளவுதான். அடுத்த sum, last sum. In a mixture of fifteen litre, it contains twenty percentage of alcohol, remaining water. If three liter of water is added to it, what is the percentage of alcohol in the new mixture? பதினைந்து லிட்டர் கலவையில் இருபது சதவீதம் ஆல்கஹாலும் மீதி நீரும் உள்ளது. மூணு லிட்டர் நீரில் அதில் கலந்தால் புதிய கலவையின் ஆல்கஹால் சதவீதம் என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அதாவது என்கிட்ட ஒரு பதினஞ்சு லிட்டர் என்ன இருக்கு, ஒரு மிக்சர் இருக்கு. அதுல டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எனக்கு என்ன இருக்கு, ஆல்கஹால் இருக்கு, பிளஸ் மீதி எனக்கு வாட்டர் இருக்கு. ஓகேவா? இப்ப எனக்கு என்ன பண்றாங்கன்னா இந்த பதினஞ்சு லிட்டர் கூட ஒரு மூணு லிட்டர் ஆஃப் தண்ணியை ஆட் பண்றாங்க. அப்படி ஆட் பண்ணும்போது எனக்கு எவ்வளவு சதவீதம் ஆல்கஹால் இருக்கும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? ஓகே, இது லைட்டா பர்சன்டேஜ் மாடல் மாதிரி இருக்கும். ஓகேவா? ஓகே, நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கிறேன்னா எனக்கு இருக்க இந்த பதினஞ்சு லிட்டர்ல இருபது சதவீதமா இருக்க அந்த ஆல்கஹால் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிக்கிறேன். ஓகேவா? ஓகே, இருபது சதவீதமா கண்டுபிடிக்கும் போது ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். டூவால இந்த டென் அடிக்கும் போது ஃபைவ், இந்த ஃபைவால இந்த ஃபிஃப்டீன் அடிக்கும் போது எனக்கு த்ரீ, அப்போ மூணு லிட்டர். அப்ப எனக்கு இருக்க வேண்டிய பதினஞ்சு கொடுக்குற பதினஞ்சு லிட்டர்ல மூணு லிட்டர் என்னதான் இருக்கு, ஆல்கஹால் தான் இருக்கு. அப்ப மிச்சம் தண்ணி இருக்கு. தண்ணி அப்ப எவ்வளவு இருக்கும், பன்னெண்டு லிட்டர். இந்த இடத்துல ரேஷியோ பாத்துக்கோங்க. ஓகேவா? ஆல்கஹாலுக்கும் தண்ணிக்கும் எவ்வளவு ரேஷியோ இருக்கு? ஆல்கஹால் த்ரீ ரே த்ரீ லிட்டர் இருக்கு, வாட்டர் டுவெல் லிட்டர் இருக்கு. ஓகேவா? அப்ப ratio one is to four அப்படிங்கிறது. ஒரு வேளை ரேஷியோ கேட்டாங்கன்னா இப்படி போட்டுக்கணும். ஓகேவா?
இப்ப எனக்கு என்ன ஆகுது, இந்த பதினஞ்சு லிட்டர் கூட மூணு லிட்டர் தண்ணி தான் ஆட் பண்றாங்க. ஓகேவா? அப்ப மொத்தமா எனக்கு எத்தனை லிட்டர்? பதினெட்டு லிட்டர். இந்த பதினெட்டு லிட்டர்ல அந்த ஆல்கஹாலான மூணு லிட்டர் அப்படியே தான் இருக்க போகுது. ஓகேவா? ஓகே. இப்ப இந்த பதினைந்து லிட்டர்ல எத்தனை சதவீதம் எனக்கு ஆல்கஹாலான அந்த மூணு லிட்டர் இருக்குங்கிறதான் கொஸ்டின். ஓகேவா? அவன் தான் கேக்குறான், புதிய கலவையின் ஆல்கஹாலின் சதவீதம் என்ன அப்படின்னு. ஆனா ஆல்கஹால் என்னமோ அந்த பதினைந்து லிட்டர் பதினெட்டு லிட்டர்ல மூணு லிட்டர் அப்படியே தான் இருக்கு. ஏன்னா மிச்சம் ஆட் பண்ணது தண்ணி தான். அதனால அதே மூணு லிட்டரை வச்சு நான் கண்டுபிடிச்சிக்கிறேன். So X by hundred equal to three, இங்க மல்டிபிள் இருக்கா, அங்க போகும்போது டிவைடு, இந்த ஹண்ட்ரட் வந்து திரும்ப அங்க எடுத்து போகும்போது இங்க என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டிவைட்ல இருக்கு, அந்த பக்கம் போகும்போது மல்டிபிள். அப்ப three by eighteen into hundred அப்படிங்கிறது இந்த த்ரீயால இந்த எயிட்டீன் அடிக்கும் போது எனக்கு எத்தனை டைம் வரும் அப்படின்னா சிக்ஸ் டைம். இந்த சிக்ஸால ஹண்ட்ரட் போடும்போது sixteen one time, six time forty, six time போடும்போது எனக்கு தேர்ட்டி சிக்ஸ் வரும். ரிமைண்டர் ஃபோர், சாரி இங்க ஜீரோ போடும்போது அதே six. So sixteen point six சிக்ஸ்னு போயிட்டே இருக்கும். ஓகேவா? Sixteen point six six percentage அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். இப்ப புரியுதா? இந்த பதினெட்டு லிட்டர்ல பதினாறு சதவீதம் ஆல்கஹால் இருக்கு. இதே அந்த பதினஞ்சு லிட்டர்ல எனக்கு இருபது சதவீதம் ஆல்கஹால் இருந்தது. இப்ப புதுசா கண்டுபிடிச்ச கலவையில நமக்கு எவ்வளவு பர்சன்ட் ஆல்கஹால், அதாவது எவ்வளவு ரேஷியோ ஆல்கஹால் இன்டு வாட்டர் இருக்கு. சோ எப்பவும் போல மூணு லிட்டர் தான். ஆனா தண்ணி மட்டும் மூணு லிட்டர் ஆல்ரெடி ஆட் பண்ணங்காட்டி இப்ப பதினஞ்சு லிட்டர் இருக்கும் தண்ணி. சோ அப்போ ஒன் is to five ரேஷியோல வந்து இருக்கும். ஓகே ஓகே இது ரொம்ப ரொம்ப ஈஸியான சம் தான். ஓகேவா? ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கொஸ்டின் கொடுக்குற கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை டெஸ்டா எழுதாம கூட தினமும் நம்ம கொடுக்குற சம்ஸை நோட்ல எழுதி வச்சுட்டு பின்னாடி ரிவைஸ் பண்ணும்போது ஈஸியா இருக்கும். ஓகேவா? சோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி சிம்பிளிஃபிகேஷன், ஹெச்சிஎஃப், எல்சிஎம் இது ரெண்டுமே தினம் தினம் நீங்க ஒரு சும்மாவது திருப்பி பார்த்துட்டே இருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே ஓகே நாளைக்கு பார்க்கலாம்.